Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பாதாம் பருப்பு யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புக்கு ஏராளமான நன்மைகளை வழங்கக்கூடியது இந்த பாதாம் அப்படின்னாலும் கூட ஆரோக்கியமான பாதாம் பருப்புகளுக்கு ஒரு மறைக்கப்பட்ட பக்கம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரியாது. உண்மையில் பாதாம் ஆரோக்கியமானதா, இது நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பானதா அப்படிங்கிற கேள்வி நம்மள்கிட்ட எழுறப்ப தான் இது குறித்து பேசப்படுறதுனால பலருக்கும் இது குறித்து தெரியறதில்ல. இந்த நிலைமைகளில் அவதிப்படுறவங்க, அதாவது இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களாம் பாதாமை எடுத்துட்டா அது அவங்களுக்கு கடும் உடல்நல பிரச்சனையை தூண்டக்கூடிய அபாயம் இருக்குது. ஆரோக்கியமானது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய பாதாம் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு வந்துடலாமா? ஒவ்வாமை. சிலருக்கு பாதாம் பருப்பு சாப்பிட்டா ஒவ்வாமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது சருமத்தில் லேசான படை நோய் ஏற்படுறது முதல் உயிருக்கு ஆபத்தான அனாஃபிலாக்சிஸ் அப்படிங்கிற நிலைமை வரையிலான அறிகுறிகளை ஏற்படுத்திடும். பாதாம் பருப்பை சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு ஏதாவது அசாதாரண அறிகுறிகள் இருந்துச்சுன்னா நீங்கள் உடனடியாக டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. மருந்துகளில் குறுக்கீடு. ஏதாவது பிரச்சனைகளுக்காக நீங்கள் எடுத்துக்கிற சில மருந்துகளோட பாதாம் தொடர்பு கொள்ளலாம். அதாவது ரத்தத்தை மெல்லிசா மாத்துறது, குறிப்பிட சில மருந்துகளுடைய செயல்திறனை குறைக்கிறது, இது மாதிரி வேலைகளை கூட இந்த பாதாம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் முக்கியமான உடல்நிலைகளுக்கு தொடர்ந்து மருந்து எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் டயட்டில் பாதாமை சேர்க்கறதுக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிக்கிறது நல்லது. சயனோஜெனிக் கிளைகோசைட்ஸு. பாதாமில் அமிக்டலின் அப்படிங்கிற கலவை இருக்குது. பாதாமை சாப்பிட்றப்ப சயனைடு அப்படிங்கிற நச்சு பொருளை இது வெளியிடுது. ஒரு சில பாதாம் பருப்புகளை சாப்பிட்றதுனால அதிலிருந்து வெளிவரக்கூடிய சயனோட அளவு நமக்கு தீங்கு விளைவிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் கூட அதிக அளவு பாதாமை நம்ம எடுத்துக்கிறது, காலப்போக்கில் அடிக்கடி நம்ம பாதாம் சாப்பிட்றது சயனைடு பாய்சனு கூட வழிவகுத்துடலாம். செரிமான பிரச்சனைகள். பாதாமில் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. இது சிலருக்கு குறிப்பாக IBS, அதாவது இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் நிலை இருக்கிறவங்களுக்கு உப்புசம், வாயு, வயிறு பிடிப்பு இது மாதிரியான செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். பாதாம் ஆரோக்கியமானதாக இருந்தாலும் கூட அதிகம் எடுத்துக்கிறது அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களோட சமநிலைக்கு வழிவகுத்துரும். அது மட்டும் இல்லாமல் அதிக பாதாம் நுகர்வு இருக்குல்ல, இது உடல் எடை அதிகரிக்கிறது, உடல் பருமனுக்கு கணிசமாக பங்களிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். மொத்தத்தில் பாதாம் அப்படிங்கிறது ஒரு சீரான டயட்டுக்கு ஆரோக்கியமான கூடுதல் உணவாக இருக்க முடியும் அப்படின்னாலும் கூட அது எல்லாருக்கும் பொருந்தாது. பாதாம் நுகர்வால் ஏற்படக்கூடிய சாத்தியமான அபாயங்களை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பான நுகர்வை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டியதும் அவசியமாக இருக்குது. இந்த வீடியோவில் யாரெல்லாம் பாதாம் பருப்பை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.